ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தனாவுக்கிட்ட வந்து ஜானகி எல்லா உண்மையையும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, இன்னைக்கு நீ உயிரோடு இருக்கனா அதுக்கு முழுக்க காரணம் மாயா தான். அந்த கார்த்திக் பொறுக்கி உன்னை தப்பு தப்பாக வீடியோ எடுத்து வச்சிருக்கான். எங்கே அதை காமிச்சா நீ இல்லாமல் போயிடுவேன்னு பயத்தில் தான் மாயா விஷயத்த கதிர்கிட்ட சொல்லி கதிரை உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சா. அப்படிப்பட்ட பொண்ணை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டேடி அப்படின்னு போதும். அம்மா நீ சொல்கிறது உண்மைதானாம்மா? இங்கே பாரு, நம்ப மாட்டல, நான் இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா? அன்னைக்கு நைட்டு கார்த்தி உன்னை பார்க்க வந்தான்ல, வந்து உன்னை மிரட்டுனா, கடைசியா நீ வரமாட்டேன்னு சொல்ல அவன் தன்னோட உன் ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புனா. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? புட்ரி படிச்சு பாரு அப்படின்னு அந்த லெட்டரை வந்து ஜானகி கொடுக்குறாங்க. அதுல என்ன எழுதி இருக்குன்னா, நம்ம தனா வந்து பண்ண வீட்டுக்கு வரலன்னா வீடியோவை ரிலீஸ் பண்ணுவான் அப்படின்னு கார்த்தி எழுதியிருப்பாங்க. அதை படித்து பார்த்து நம்ம தனாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. என்னம்மா சொல்கிற அப்பனா மாயாக்கா எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கா. ஆமாடி மாயா பாவண்டி, தனக்காகவே எதுவுமே யோசிக்க இல்லை, எல்லாமே உனக்காக தான் யோசிச்சிருக்கா அப்படின்னதும் தனா கிடந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு. அதுக்கப்புறமா அம்மா என்னை தனாக்கா கிட்ட கூட்டிட்டு போமா, நான் தனாக்காவை பார்க்கணும் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து தனாவை நேராக மாயா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. மாயா வந்து ஒரு கோவில்ல இருக்காங்க. மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நேரா மாயா கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு மாயாவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க தனா. உடனே நம்ம மாயா வந்து தனா என்ன ஆச்சு அப்படின்னது, என்ன மன்னிச்சிடு மாயா, நான் தப்பு பண்ணிட்டேன், இங்கே பாரு நீ தெரியாம தானே பண்ண அப்படின்னு போது, இல்லை அது இல்லை, எனக்காக நீ இவ்வளோ பெரிய தியாகங்கள் பண்ணியிருக்கே அப்படின்னு போது ஜானகி கிட்ட என்ன பெரியம்மா, இங்கே பாருமா, நீ நினைக்கிற மாதிரி தனா ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவ தைரியமான பொண்ணு, அதனால தான் அவ எந்த ஒரு முடிவும் எடுக்கலை அப்படின்னதும் இந்த பக்கம் மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் மாயா எனக்காக இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணி இருக்க, என்னால் நம்பவே முடியலையே, நான் அப்படி உனக்கு என்ன பண்ண அப்படின்னு போதும் என்னடி பேசிட்டு இருக்க, இங்கே பாரு நான் எப்பவுமே உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியை தான் பார்க்க, என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா நான் சும்மா இருப்பேனா, அதனால தான் இங்கே பாரு மாயா, நீ எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, இதனால குடும்பமே உன்னை வருத்துட்டு இருக்கு, ஆனால் அந்த டைமில் நீ இந்த உண்மையை சொல்லியிருக்க, கண்டிப்பாக நான் தப்பான முடிவெடுத்திருப்பேன் அப்படின் போது என்னத்தனா இப்படியெல்லாம் பேசுகிறேன். ஆமா மாயா, எனக்கு நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, உன் லைஃப்பை கூட யோசிக்காம விட்டுருக்க, ஆனால் நான் கொஞ்சம் கூட உன்னை புரிஞ்சிக்காம திட்டிட்டேனே அப்படின்னு தனா வந்து தன்னை தானே போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்க தனா, இங்கே பாரு, உனக்கு இது மட்டும் இல்லை, நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், ஏன்னா நீ என் தங்கச்சி அப்படின்னு போதும். சரி மாயா, அதையெல்லாம் இருக்கட்டும், என்னால தான் நீ உனக்கு இவ்வளோ கெட்ட பேர் வா, இந்த உண்மையெல்லாம் வீட்டில் போய் சொல்லலாம் அப்படின்னும் போது என்ன பேசிட்டு இருக்க தனா, இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, அது மட்டும் தெரிஞ்சிருக்குன்னா பெரியப்பாக்கும் காதல், நீ கொட்டலுக்கு தனியாக போன விஷயம், காதி ஒன்று வீடியோ எடுத்தது எல்லாமே தெரிஞ்சிடும், தெரிஞ்சா அவர் உயிரையே விட்டுருவாரு அப்படின்னும் போதும் அதுக்காக நீ கெட்ட பேர் வாங்க போறியா, இங்கே பாரு, என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இதில் என்ன இருக்கு, அப்போ நான் உன்னை அக்கான்னு கூப்பிடட்டுமா அப்படின்னு போது என்னடி எப்படி பேசுகிற அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுகிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜானகி, உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு கட்டி அணைச்சிக்கிறாங்க. மாயாக்கா வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு தனாவும் ஜானகியும் மாயாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு வரதை பார்த்து நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் தூக்கி வாரி போடுறது, என்னடி இதெல்லாம், இது கனவா அப்படின்னு போது பார்வதி வந்து கிள்ளி விட்டுடுறாங்க பத்மாக்கு. கனவிலக்கா, எல்லாம் நிஜம்தான், என்ன இவ இப்படி வாரா என் கண்ணு, என்னாலேயே நம்ப முடியலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மாயா சரி நீ உள்ள போ அப்படின்னது இந்த பக்கம் ரமணி பாட்டி வந்து ஜானகி என்னம்மா இதெல்லாம், தனா தான் மாயாவை வீட்டை விட்டு போக சொன்னாலே, ஐயோ மாயாவை கூட்டிட்டு வந்ததே தனா தான் அத அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. எனக்கு இந்த வீட்டுல எல்லாம் தப்பா நடக்குதா சரியா நடக்குதான்னு தெரியலம்மா, ஆனா நடக்கிறதெல்லாம் சரியா நடந்தா எனக்கு சரிதான் அப்படின்னுட்டு நம்ம ரமணி பாட்டி அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. எப்படி இது அந்த மாயாவை விட்டு விட்டு வரட்டலான்னு பார்த்தா கடைசியில எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு போதோ அதை நான் சொல்றேன் அப்படின்னு மாயா என்று கொடுக்குறாங்க. என்ன அதை அப்படி பாக்குறீங்க, நீங்களா ஃப்ரேம் போட்டு என் பேரை சொல்லி கொடுக்க சொன்னா தானா என்ன வீட்டை விட்டு விரட்டி அடிப்பான்னு தானே எதிர்பார்த்தீங்க அப்படின்னு போது, ஏய் அதெல்லாம் நாங்க செய்யல அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. அத்தை அந்த அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது, எனக்கும் அறிவு இருக்கு, இங்க பாருங்க அத்தை, உண்மையிலேயே உங்க ரெண்டு பேராலையும் எனக்கு நல்லதா நடந்திருக்கு, அதனால நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி எனக்கு கெட்டதே செஞ்சிட்டு இருக்க சரியா அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா என்னடி நக்கலா, ஆமாத்த தனா எப்படா என்ன புரிஞ்சுப்பா அப்படின்னு யோசிச்சா, ஆனா உங்களால எல்லாம் சரியா நடந்துட்டு சரி ஜானகி அத்தை ஜானகி அண்ணி ஏதோ ஒரு விஷயம் சொன்னா தானா கிட்ட போய் அப்படி என்னடி சொன்னா அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துல மாயா வந்து ரகசியத்தை அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஆனா அடிக்கடி எனக்கு கெட்டது பண்ணுங்க அப்படின்னுட்டு மாயா அங்கிருந்து போனதும் பத்மா பார்வதி செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் தனா ரூம்ல வந்து பாக்குறாங்க. பார்த்தா கதிர் தனா ரெண்டு பேரும் போட்டோவையும் உடைச்சாங்க இல்லையா, அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கு கதிர். அதை பார்த்து தனா ரொம்ப ஃபீல் பண்ணி கதிர் தனக்காக பண்ண விஷயம், கதிருக்கு தனா அடிச்சது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே போட்டோ வந்து அணைச்சிக்கிறாங்க தனா. இந்த பக்கம் குருபரன் அதிகாரியை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு கான்ஸ்டபிள் கூட சேர்ந்து நேராக பண்ண வீட்டுக்கு வந்து மறுபடியும் இது தடயம் கிடைக்குமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றாங்க. பார்த்துட்டு பெண் வளவில் போறாங்க. அங்கதான் கார்த்திகோட கார்த்திகை வந்து மறைச்சு வச்சிருப்பாங்க ஜானகி. அங்கே வந்து பார்க்குறாங்க மண் வந்து ஒரு மார்க்கமாக இருக்கு. உடனே அந்த இடத்துல பசுபதி வந்ததும் என்ன சார் இல்லை கார்த்திக் பற்றி எதுவும் தடயம் கிடைக்குமான்னு வந்தேன் பார்க்க. ஆமாம் இந்த மண் மட்டும் ஏன் இவ்வளோ உயரமாக இருக்குது அப்படின்னு போது, அதுவா சார் இந்த இடத்துல டேங்க் கட்டுறதுக்காக தோண்டினாங்க, அப்போ அம்மனோட சிலை இருந்துட்டு அதனால தோண்டாமலே விட்டுட்டாங்க அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா சரி அப்படின்னுட்டு குருபரன் கான்ஸ்டபிள்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் இந்த இடத்த தோண்டணும்னா என்ன பண்ணணும், பஞ்சாயத்தை கூட்டி மக்கள்கிட்ட அனுமதி கேட்கணும் ஐயா, இல்லைன்னா பிரச்சனை வரும் அப்படின்னதும் உடனே குருபரன் சரின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. அப்பா கார்த்திகோட விஷயம் பற்றி நிறைய விசாரணைகள் பண்ண வேண்டி இருக்கு. நம்ம புவனேஸ்வரியோட பண்ண வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வளவுல வந்து நான் கொஞ்சம் தோண்டணும். அதுக்கு என்னப்பா, அதுக்கு எதுக்கு இங்கே உத்தரவு கேட்குற, உன் வேலையை நீ செய்ய வேண்டியது தானே அப்படின்னு ரகுவரன் சொல்கிறாங்க, ரகுராம் சொல்கிறாங்க. அது இல்லைப்பா, நாம நீங்கள் தோண்டுனீங்கல்ல, தோண்டி அம்மனோட சிலை இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த இடத்த தான் நான் தோண்டணும் அப்படின்னதும் நம்ம ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி அது எதுக்கு, ஒரு வேளை கார்த்தி வந்து ஏதாச்சும் பண்ணி அந்த இடத்துல மறைச்சி வச்சிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குப்பா அப்படின்னதும் பசுபதியும் புவனேஸ்வரியும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. தம்பி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க சார், சந்தேகம்னு வந்துச்சுன்னா எல்லா இடத்தையும் தோண்டி தான் ஆகணும். ஏன்னா ஒரு வேளை கார்த்தியை வந்து கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக கார்த்தியை அப்படி பண்ணவங்க சிலையை மேலே வச்சு மூடிருக்கலாம்ல அப்படின்னு போதும் ஊர் மக்களும் சேர்ந்து அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே ரகுராமும் குழம்பி போயிருக்காங்க. இங்க பாருப்பா, இதெல்லாம் இனி என் கையில இல்லை, நீ இப்படி ஒரு விசாரணை பண்ண போறேன்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பா தாராளமா உன் வேலையை செய், ஆனா ஒண்ணு இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சம்மதிக்கணும் அப்படின்னதும் குருபர.